ஹாய் வியூவர்ஸ், தனது அப்பா கையில் பொம்மை போல் இருக்கும் இந்த குழந்தை யார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக கண்டோம். அதாவது ஒரு நல்ல விஷயம் சமூக வலைதளங்களில் வரி என்றாலே அது ட்ரெண்டாகி விடுமாம். அதை போலத்தான் கடந்த சில கடந்த சில வருடங்களாக பிரபலங்களின் சிறுவயது புகைப்படம் ஒன்று அதிக அளவில் வலம். பிரபலங்கள் ஏதாவது ஸ்பெஷல் தினம் வந்தால் சிறு வயதில் அந்த விசேஷ நாட்களில் எடுத்த புகைப்படங்களை ஷேர் செய்து விடுவார்களாம். அதனைத் தொடர்ந்துதான் தற்போது ஒரு பிரபல நடிகர் தந்தையர் தின ஸ்பெஷலாக தனது அப்பாவுடன் சிறு வயதில் எடுத்த புகைப்படம் ஒன்று ஷேர் செய்துள்ளாராம். இவர் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக அடையாளப்படுத்தப்பட்டாலும் மிகப்பெரிய வெற்றி காணும் அளவிற்கு இவருக்கு எந்த படமும் அமையவில்லை என்றே கூறலாம். வேறு யாரும் இல்லை, காதல் என்ற படத்தில் நடித்து தனது திறமையை வெளிப்படுத்திய நடிகர் பரத் தான். தந்தையர் தின ஸ்பெஷலாக தனது சிறு வயது புகைப்படத்தை ஒன்றை வெளியிட்டுள்ளாராம். அது மட்டுமின்றி பரத் நடித்த ஒரு சில படங்களே வெற்றிகரமாக ஓடியதாம். ஒரு சில படங்கள் அவருக்கு எதிர்பார்த்த அளவில் ஓடவில்லை என்றும் கூறப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.